மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial விஜயும் காவேரி ஒன்றா வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் இப்போ அம்மா வந்து தவறாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, விஜய் வந்து தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிவின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் உதவி செய்கிறேன் அப்படி சொல்கிறாரு. இன்றைக்கி விஜய் வந்து பார்க்குறாரு. விஜய் வந்து நல்லா சந்தோஷமாக பேசுகிறாரு. எந்த உதவியாக இருந்தாலும் சரி என்கிட்ட கேளுங்க, தயங்காமல் நான் பண்ணுறேன் அப்படி சொல்கிறாரு. காவேரி பாவம் ரொம்ப நல்லவன், நான் தான் ஆரம்பத்தில் அந்த வெ வெண்ணிலா நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் காவேரி வந்து தனக்கா இல்லாட்டாலும் அடுத்தவங்களுக்கா உதவி செய்கிற நல்ல மனசு உடைச்சவ இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அது தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த அஜய் ராகினியெல்லாம் பாடாப்படுத்துகிறாங்க, சீக்கிரமாகவே அவங்களுக்குலாம் முடிவு கட்டுறேன், மனுஷங்களா அவங்க அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறாரு. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாக நடக்கும் அப்படி சொல்கிறாரு. கண்டிப்பாக எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்க, உங்களுக்கும் வந்து நான் வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ஏற்ற ஜோடி நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிவின் சொல்லி நிவினும் விஜய் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் ஏதோ தவறுதலாக ஏதோ தெரியாமல் சொல் சொல்லிட்டு அதை வந்து இப்போ சொ உங்ககிட்ட சொல்லி அம்மா பிரிச்சுட்டாங்களே மனசு கஷ்டமாக இருக்குது, சரி விடுங்க சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துடலாம் அப்படி சொல்கிறாங்க. இப்போ ஒன்று சேர வழி பார்ப்போம், அதே பற்றி பேசிகிட்டு இருந்து எந்த யூஸும் கிடையாது அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நேராக வந்து அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வரா, நீ என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இல்லை நான் அப்படி தான் வருவேன், இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன் சொல்கிறாரு. உன்னை வச்சு உன்னை போய் காதலிச்சேன்னு நினைக்கும் போது ரொம்ப கேவலமாக இருக்குது. நீ போய் காவேரி வீட்டிலே பிரச்சனை பண்ணி. ஆமாம் பிரச்சனை பண்ணேன், ஏன்னா இந்த அவள் பணத்தை பார்த்தோன்னே உங்கள் கூட இருக்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணுறா, அவன் நல்லவ கிடையாது. ஏன் காவேரி பற்றி பேசுறதுக்கு நீ யார், அதை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, வாயை முடிக்கிட்டு போ, இது அவ வீடு, நீ யார் அதை பற்றி பேசுறதுக்கு? ஓஹோ என்னோட உங்களுக்கு காவேரி தான் முக்கியமா? ஆமாம் உன்னை போய் காதலிச்சேனே நினைக்கும் போதே எனக்கு அருவருப்பாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை காதலிச்சோமேன்னு அருவருப்பாக இருக்குது. எனக்கு என்றைக்குமே என் காவேரி தான் வேணும், எனக்கு அவளை மாதிரி ஒரு நல்லவ இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு காவேரி புகழ் புகழ்னு புகழ்றாரு. இது வெண்ணிலாவுக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. ஓஹோ அப்போ காவேரி தான் உங்களுக்கு வேணும், நான் நல்லவ கிடையாது அப்படி தானே? ஆமாம் இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. ஓ அப்போ இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க. இதே வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் தாலியோடு இந்த வீட்டு மருமக அப்படின்னு சொல்லி நான் ஏற போகிறேன், எல்லாரும் எனக்கு ஆரத்தி எடுத்து எடுப்பாங்க, இதெல்லாம் கனவுல தான் நடக்கும், இனிமேல் உனக்கு எனக்கு எந்த எந்த சந்தேகம் போடி வெளியே அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த இடத்த விட்டு வெண்ணிலா போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இதுதான் சாகுன்னு சொல்லி ராகினி ம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு கல்யாணம் பண்ண போகிறாரா கேட்டல, காவேரியை கூட்டு கழுத்தில் வந்து தாலி கட்டிட போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து டிஆர்பி ரேட்டில் வந்து முன்னிலை வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. போன அஞ்சு புள்ளி ஐம்பத்தாறு எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு ஏழு பத்துக்குள்ளே வந்து இந்த டிஆர்பி ரேட் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்கள் வந்து விரும்பி பார்க்குற மூணு serial இல் ஒரு சீரியலாக லட்சுமியில் என்ன போட போகிறாங்க பார்க்குறோம். பாக்கியலட்சுமியில் இனியாக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு. அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா அவங்ககிட்ட சொல்லவே இல்லை, சாரி அப்படி சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லாமல் இருக்கேன், மாமனார்ட்ட போய் கேட்டேம்மா, அதுக்கு பணம் கொடுத்தாச்சுன்னு சொல்கிறாரு. ஆமாம்மா எனக்கு ஒரு வழியே கிடையாது, நான் பேங்க்கில் லோன் வாங்கிட்டேன், ஸோ லோனை அடைக்க வேண்டிய வழி, அதனால தான் வந்து வாங்கினேன். ஆனால் நான் கேட்குற பணத்தெல்லாம் கொடுக்கல, ஏதோ கொஞ்சமாக கொடுத்தாரு அவ்வளோதான். அந்த அது வந்து எக்கச்சக்கம் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு ஏகப்பட்ட விலைக்கு போகும், ஆனால் வேறு வழியே இல்லாமல் கொஞ்சோண்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கவலைப்படாம உனக்கு நல்ல ரெஸ்டாரண்ட் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு இனியாவோட வீட்டுக்காரர் வந்து வராரு. இனியா வீட்டுக்காரர் வந்த உடனே பார்க்குறாரு. அங்கெல்லாம் பார்த்த உடனே நல்லா இருக்கும், நான் வீட்டில் கொண்டு விட்றேன் உங்களை, பாக்கியாவையும் நேராச்சும் உங்களை கொண்டு விட்றேன், அதெல்லாம் வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஈஸ்வரி வந்து பயங்கரமாக குதிக்கிறாங்க. சாப்பாடு நல்லா இல்லை, சாப்பாடா இதை மனுஷன் சாப்பிடுவானா, எல்லாம் இந்த பாக்கியா சொல்லணும், இவ தலையில் கட்டிட்டு போயிட்டா இவளுக்கு சமையல் பண்ண தெரிலன்னு சொல்லி அமிர்தாவை கண்டபடி பயங்கரமாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் எழிலேருந்து அங்கேயே வர்றாரு. அமிர்தா நீ வருத்தப்படாத, என்ன எங்கள் பாட்டி வந்து வேணும்னே சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குது உன் சாப்பாடெல்லாம், அம்மா பண்ணுற மாதிரியே பிரமாதமாக இருக்குன்னு பாடி ஈஸ்வரி பாட்டிக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு பாட்டியை பற்றி சொல்கிறாங்க. கரெக்டாக பாட்டி வந்து பக்கத்தில் நின்றாங்க. உடனே பாட்டி என்ன பாட்டி அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. பாட்டி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்னை பற்றி இல்லாத போலவும் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஏற்கனவே அவள் என்னை மதிக்க மாட்டா, கூட கொஞ்சம் போட்டு கொடுக்குறியா, அப்படி அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்போ சட்னி நல்லா தானே இருக்குது, எதுக்காக பொண்டாட்டி சொன்னீங்க, பெருசாக வந்துட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்தி எழில்கிட்ட சண்டை போடுறாங்க. உங்கள் அம்மா இப்படி ஆனதுக்காகவும் பையனாக இருந்தால் நீ கேட்க மாட்டே. அதே சமயம் பாக்கியா வந்துடுறாங்க. பாக்கியா கிட்ட போய் சொன்னால் நீ கேட்க மாட்டியா, உன் பையன் தான் ரெண்டு பேரும் பணம் தரான்னு சொல்கிறான்ல, அப்புறம் உனக்கு என்ன வேணும்னு போகணும்னு போகிறியான்னு திட்டுறாங்க. அத்தை நான் வந்து இவ்வளோ நாள் எல்லார் கையும் நான் எதிர்பார்த்து வாழ்ந்துட்டேன், ஆனால் இனிமேல் நான் வாழக்கூடாது, என் கையை பார்த்து யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இதில் எந்த தப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரையும் நான் இருந்த வேறு, ஆனால் இப்போ இருக்க என்ன என்னோடய கையிலே உழைச்சி நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பையங்கள்ட்ட எத்தனை நாள் கையை நீட்ட முடியும், திடீர்னு அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, திடீர்னு அவங்களுக்கு பணம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த சமயம் நான் எங்கே போவேன், அதனால தான் உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம் உழைச்சி கிழிச்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரம் கண்டபடி ஏசிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமிரு வந்து ஓவராக போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.